எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் குதிரைவாலி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசியும் அதே டம்ளரால் இட்லி அரிசி ஒரு டம்ளர், அரை டம்ளர் உளுந்து, இது எல்லாத்தையும் அலசிட்டு ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சமாக அவலும் ஒரு அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷம் முன்னாடி அலசிட்டு ஊற வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் தேவையான தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு நம்ம பவுலில் சேர்த்துடலாம். ஊற வச்ச அவலையும் நம்ம அரைச்சிட்டு இந்த மாவோடு சேர்த்துருவோம். இந்த தோசையை டயாபெட்டிக் பேஷண்ட்ஸும் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் அடிக்கடி எடுத்துக்கலாம். மாவு எல்லாத்தையும் அரைச்சிட்டு நம்ம மிக்சி ஜார் கழுவி தண்ணி கொஞ்சம் சேர்த்துருவோம். தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு ஆறு மணி நேர ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வரைக்கும் நம்ம இதை மூடி வச்சிடலாம். நமக்கு நல்லா பொங்கி வந்ததும் நம்ம தோசையை ரெடி பண்ணிக்குவோம். இப்போ நம்ம பூண்டு சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டு மிளகாய் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வறுத்துட்டு தேவையான புளியும் உப்பும் சேர்த்துருக்கேன். பூண்டு பல்லும் இந்த அளவு சேர்த்துக்கோங்க. முதல்ல விப்பர் மோடில் அடிச்சுட்டு சுற்றி உள்ள இதெல்லாம் எடுத்து விடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டோம்னா நம்மளோட பூண்டு சட்னி ரெடி ஆகிடும். நம்ம சேனலில் மற்ற dosa recipes லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். மாவு நமக்கு இந்த அளவு பொங்கினதும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தோசையை ரெடி பண்ணிக்கலாம். நான் ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சுட்டு எண்ணெயை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இந்த தோசையை நம்ம மெல்லிசாவோ கொஞ்சம் கனமாவோ எப்படி வேணாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயை சுற்றிலும் ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த பூண்டு சட்னியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்து கலந்துட்டு இந்த தோசையோடு ச சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.